Hallelujah, praise the Lord. இந்த அதிகாலை வேளையில் ஆவியானவர் உங்களோடு இன்று Mathew 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலிருந்து 39வது வசனம் வரைக்கும் பேச இருக்கிறார். 33வது 4வது வசனம். ஆகையால் இதோ தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் வேத பாரகரையும் உங்களிடத்தில் அனுப்புகிறேன். அவர்களில் சிலரை கொன்று சிலுவைகளில் அறைவீர்கள். சிலரை உங்கள் ஆலயங்களில் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள். போன 33வது வசனம் வரைக்கும் ஆண்டவர் வேத பாரகர்களையும் பரிசேயர்களையும் குறித்து பயங்கரமாக சாடுவதை பார்த்தோம். பயங்கரமாக கோபம் கொள்கிறதை பார்த்தோம். விரியன் பாம்பு, மாயக்காரர், வேஷக்காரர், சர்ப்பங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நிறைய அவங்கள தன் வார்த்தைகளினால் அவர்களை கொல்லுகிறதை நாம் பார்த்தோம். அவர்கள் வார்த்தைகளினால் அவர்களை எச்சரிக்கிறதை நாம் பார்த்தோம். அவர்கள் அப்படி இருந்தார்களானால் நரகத்துக்கு தள்ளப்படுவார்கள் என்றும் ஐயோ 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 என்று புலம்புகிறதையும் நாம் கடந்த வசனங்களில் தியானித்தோம். இப்பொழுது 34வது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், அதுக்காகத்தான் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்காகத்தான் உங்களுக்கு தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறேன், ஞானிகளை அனுப்புகிறேன், வேத பாரகரை உங்களிடத்துல நான் அனுப்புகிறேன், உங்கள்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் சரியில்லை, எல்லாத்தையும் நான் அனுப்புகிறேன். ஆனால் அவங்கள என்ன பண்ணுறீங்க? சிலுவையில் அறையிறீங்க, உங்கள் ஜப ஆலயங்களில் அவங்கள சாட்டையால் அடிக்கிறீங்க. 35வது வசனம். நீதிமானாகிய ஆபேலின் ரத்தம் முதல் தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரகியாவின் குமாரனாகிய சகரியாவின் ரத்தம் வரைக்கும் பூமி மேல் சிந்தப்பட்ட நீதிமான்களின் இரத்த பழியெல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள். இதெல்லாம் நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? ஜனங்களை ஏன் தப்பான வழியில் நடத்துறீங்க? இது எல்லாம் நீங்கள் ஏன் செய்றீங்க தெரியுமா? உங்கள் மேலே ரத்தப்பழி வரப்போகுது. ஏன்னா நீதிமானாகிய ஆபேலு உங்களிடத்துல இருந்தான், அவனை காயின் கொலை செஞ்சான். அது மாத்திரமில்லை, பரகியாவின் குமாரனாகிய சகரியாவை பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவில் வச்சு கொலை செஞ்சீங்க.
நீங்கள்லாம் பெரிய ஆட்கள் தான், ஆனால் எவ்வளோ பெரிய கொலைகளை நீங்கள் செய்கிறீங்க, எவ்வளோ பெரிய அக்கிரமங்களை செய்கிறீங்க. இந்த இரத்தப்பழியெல்லாம் உங்கள் மேலே வரும்படியாக இப்படி செய்கிறீங்கிறத நீங்கள் உணராமல் இருக்கீங்க. கொலை செய்தவன், கத்தி எடுத்தவன், கத்தியில தான் அவனுக்கு சாவு. அந்த இரத்தப்பழியெல்லாம் உங்கள் மேலே வரும்படியாக இப்படி செய்கிறீங்க. 36வது வசனம், இவைகள் எல்லாம் இந்த சந்ததியின் மேல் வரும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் செஞ்சிட்றீங்க, ஒரு கொலையை செஞ்சிட்றீங்க, நீங்களும் அந்த கொலையை செஞ்சுட்டு இறந்து போயிடுறீங்க. ஆனால் அந்த இரத்தப்பழி உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததியை அது அடையும். உங்களோடு அது முடிய போகிறதில்ல. நீதிமான்களை கொலை செய்கிறீங்களே, நல்லவங்களை கொலை செய்கிறீங்களே, அந்த கொலைப்பழியெல்லாம் உங்கள் சந்ததியின் மேலே வரும். அந்த ரத்தம் சும்மா விடாது, அதை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அது மறுபடியும் உங்கள் பிள்ளைகளை கொலை செய்யறதுக்கு அது ஏதுவாயிரும். அந்த ரத்தப்பழி உங்களை சும்மா விடாது. இதெல்லாம் நான் உண்மையாக சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. 37வது வசனம், எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவளே. ஆலயத்தை பார்த்து ஆண்டவர் புலம்புறார், ஜெருசலேமே ஜெருசலேமே, நான் உன்னைய எதுக்காக உருவாக்கினேன் அப்படிங்கிறதே இவங்க அறியாமல் இருக்கிறாங்களே. இந்த ஆலயத்தை என்னை ஆராதிக்கிறதுக்கும் நன்மை செய்யறதுக்கும் நீதியும் இரக்கத்தையும் தேடுறதுக்கு தானே இந்த ஆலயத்தை நான் ஏற்படுத்தினேன். ஜெருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்கிறீங்க, எச்சரிக்கிறவங்களை கொலை செய்கிறீங்க, உங்களிடத்தில் அனுப்புகிறவங்களை கொலை செய்கிறீங்க. இதெல்லாம் ஆண்டவர் அவரை குறித்து பேசுகிறார். இயேசு கொலை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத குறித்து பேசுகிறார். தன்னை அவங்க கொலை செய்வாங்க அப்படிங்கிறதையும் தீர்க்க தரிசனமாக முன்னாடியே சொல்கிறார். உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவரை கல்லெறிகிறவளே, இயேசுவே கல்லெறிஞ்சாங்க, இயேசுவை கல்லெறிஞ்சு கொல்ல பார்த்தாங்க. கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. எத்தனையோ தடவை உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றணும், உங்கள் சந்ததியை காப்பாற்றணும் அப்படின்னு நான் சொல்லி துடிக்கிறேன். நீங்கள் கொலை செய்யக்கூடாது, நீங்கள் கொலை செஞ்சீங்கன்னா அந்த ரத்தப்பழி உங்கள் சந்ததியை தொடரும், பிள்ளைகளை தொடரும்னு சொல்லி எத்தனையோ விதம் உங்களை நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அந்த மனசு இல்லை. எனக்கு அந்த மனசு இருக்குது உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததியை காப்பாற்றுறதுக்கு மனசு இல்லாமல் போயிருச்சு. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும். உங்களுக்கே அக்கறை இல்லை, அதனால் உங்கள் வீடு, உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் அதெல்லாம் பாழாக போயிடும். 39வது வசனம், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தருடைய நாமத்தை சொல்லி நான் இங்கே வந்திருக்கேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கல, சேர்த்துக்கொள்ளல, என்னை கல்லெறிஞ்சிங்க, என்னை கொலை செய்ய பார்த்தீங்க, என்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வகை தேடி சுற்றி திரியிறீங்க, எப்போ நான் சிக்குவேன், எப்போ என்னை சிறைச்சாலையில் போடலான்னு நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் எப்போ நான் கர்த்தரால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு நீங்கள் உணர்றீங்களோ அது வரைக்கும் நீங்கள் என்னை பார்க்கவே மாட்டீங்க, உங்களுக்கு நான் தென்பட மாட்டேன் அப்படி என்று இயேசு இங்கே சொல்லுகிறார். நீங்கள் என்னைய விசுவாசிச்சிங்கன்னா, நீங்கள் நான் தான் கர்த்தரால் அனுப்பப்பட்ட தேவகுமாரன் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நான் உங்களுக்கு தென்படுவேன். அது வரைக்கும் நான் உங்களுக்கு தென்பட மாட்டேன், என்னை நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஜெப ஆலயங்களையும் சர்ச்சஸையும் ஆண்டவர் இஸ்ரவேலில் இருக்கிற ஜெருசலேமையும் குறித்து அங்கலாக்கிறார். அப்படித்தான் நம்ம தேவாலயங்கிறது இயேசு கிறிஸ்து தான். அவரை என்னைக்கு நம்ம முழுசா இவர் தான் ஆண்டவர், இவர் தான் தெய்வம், இவர் தான் நம்ம ரட்சிக்க வந்த, நம்மளை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க வந்த கடவுள் அப்படின்னு என்னைக்கு நம்ம விசுவாசிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம பிள்ளைகள் காப்பாற்றப்படுவாங்க, நம்ம சந்ததி காப்பாற்றப்படும். நீங்கள் கொலை கூட செஞ்சுருக்கலாம், ஆனால் ஏதோ தெரியாமல் செஞ்சுருக்கலாம், இல்லை தெரிஞ்சே கூட செஞ்சுருக்கலாம். அந்த பாவம் மன்னிக்கப்படணும் அப்படின்னா, அந்த பாவம் உங்கள் பிள்ளைகளை தொடராமல் இருக்கணும்னா, உங்கள் சந்ததிக்கு அந்த பாவம் சேராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கிட்ட முழங்கால் படியிட்டு, இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, உங்கள் பரிசுத்த ரத்தம் என்னை கழுவட்டும், நான் தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணிட்டேன், என் தவறை மன்னிங்க அப்படின்னு சொல்லி மனசார நீங்கள் மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா, உங்கள் உள்ள உடைஞ்சதுன்னா கர்த்தர் இயேசு உங்களை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். அவர்தான் என்னை காப்பாற்ற முடியும், அவர்தான் இந்த பழியிலிருந்து பாவத்திலிருந்து என்னை விடுதலை செய்ய முடியும்னு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா போதும், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீங்க. எருசலேம் உங்களுக்காகவே இருக்கிறது. ஆண்டவர் அதில் வீற்றிருக்கிறார்.
ஜெருசலேம்ங்கிறது நம்ம ஊரில் இருக்கிற எல்லா ஆலயங்களும் தான். அந்த ஆலயத்தில் ஆண்டவர் வீற்றிருக்கிறார். உங்கள் குறைகளை மன்னிக்க, உங்கள் குற்றங்களை போக்க ஆண்டவர் அங்கே இருக்கிறார். ஆலயத்தை தேடி வாங்க. ஆலயத்தில் நன்மையான காரியங்கள் நிறைய இருக்குது. அதை புசித்துக் கொள்ளுமாறு ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில் நம்மிடத்தில் பேசுகிறார். God bless you. Amen.